அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நண்பர்களே, எல்லாரும் சுகமாக்கிறீங்களா? இன்னும் ஒரு அழகான காலை பொழுது ஒரு பயணம் போய் கொண்டிருக்கிறோம், ஒரு சிறிய ஒரு தொழில் ஒன்றுக்காக. இன்றைக்கு ஒரு ரூஃப் கிளீனிங் ஜாப் ஒன்று இருக்குது. ஏற்கனவே நான் என்னுடைய ஹார்ட் ஒர்க் மோட்டிவேஷன் சம்பந்தமான ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். தயவு செஞ்சு முதலாவதாக இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க இதனோட நோக்கம் என்னன்றதை விளங்கிக் கொள்ளுங்க. பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, வைத்தெரிச்சல் பிடிச்சவங்க உங்களுக்கு இங்கே இடமில்லை. ஊக்குவிப்பையும் ஹார்ட் ஒர்க் மோட்டிவேஷனையும் மற்றவர்களுக்கு எங்களால் முடிஞ்ச அட்வைஸ்களை வழங்கி உதவக்கூடிய நாட்டம் உள்ளவர்கள் அல்லது ஏதாவது ஒன்றை தானாக சாதிக்கணும் என்று நினைக்கக்கூடியவர்கள் உங்களுக்கான பதிவு தான் இது. ஏற்கனவே நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் ஒரு ப்ரெஷர் வாஷிங் பிஸ்னஸை இப்போ ஸ்டார்ட் பண்ணால் இது ரைட் டைம் உங்களுக்கு. எல்லா இடத்துலையும் வெள்ளத்தாலையும் மண் சரிவாலையும் பாதிக்கப்பட்ட மக்கள் அல்லோல கல்லப்பட்டு கொண்டு அவங்களோட வீடு வாசல்களை துப்புரவு பண்ணுறதுக்காக தடுமாறி கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு உதவியாக, அவங்களுக்கு ஒரு ஒத்தாசையாக நீங்கள் ஒரு ப்ரெஷர் வாஷிங் பிஸ்னஸை ஆரம்பித்து அதனூடாக அந்த மக்களுக்கு உதவி செய்யும் வகையில் உங்களுக்கு ஒரு ட்ரைனிங்கை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டீங்கன்னா நிச்சயமாக அது காலப்போக்கில் உங்களுடைய ஒரு தொழிலாக மாறி அதனூடாக உங்களுக்கும் ஒரு சொந்த உழைப்பை அது பெற்றுத் தருவதோடு ஒரு கௌரவமான ஒரு நல்ல வருமானம் மிக்க தொழிலாக அது மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்ற அடிப்படையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சூரியன் கண்ணை பிக்குது. நான் இப்போ ஃப்ளெக்னி என்று சொல்லக்கூடிய வில்லேஜுக்கு தான் போய் கொண்டிருக்கிறேன். இது வலிமையாக நான் பயன்படுத்தக்கூடிய அந்த ரூரல் ரோட் தான் இது. மாஷா அல்லாஹ், அழகான காட்சி. இப்போ வின்டர் கடுமையான கூதல், ஆனால் புல் பூண்டுகள் எல்லாம் பச்சை பசேர்ந்து லைட்டாக கொழுந்து விட்டு வரக்கூடிய காட்சியையும் உங்களால் காணக்கூடியதாக இருக்குது. அப்போ கடந்த வீடியோவினூடாக உங்களுக்கு நான் ஒரு ப்ரெஷர் வாஷிங் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்டா என்னென்ன விஷயங்கள் வேணும் அப்படின்றத கொஞ்சம் ஞாபகம் ஊட்டினேன். அப்போ கடந்த வீடியோவில் நான் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இது ஒரு சரியான சந்தர்ப்பம். வீடுகள் எல்லாம் சேறு படிந்து ஊத்தை படிந்து அப்படி காட்சி அளிக்கக்கூடிய அந்த ஃபில்த்தினஸோடு இருக்கக்கூடிய அந்த வீடுகளுக்கு போய் நீங்கள் அவங்களுக்கு சுத்தம் செய்து கொடுத்து நன்மைகளை கொள்ளையடிக்கிறதோட உங்களுக்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியையும் நீங்கள் தயார்படுத்திக் கொள்றீங்க. அதுக்கு வந்து நீங்கள் சாதாரணமாக காவோஷுக்கு பாவிக்கிற ப்ரெஷர் வாஷரை பாவிக்காதீங்க. நீங்கள் கொஞ்சம் ஹை ப்ரெஷர் ஹெச்டின்னு சொல்லக்கூடிய மெஷின்களை வாங்குங்க, அல்லது பெட்ரோல் மெஷின்களை வாங்குங்க, அல்லது கொமர்ஷியல் மெஷின்களை வாங்குங்கன்னு குறிப்பிட்டிருந்தேன். நீங்கள் அதில் அவதானிக்க வேண்டியது அதனுடைய மேக்ஸிமம் ப்ரெஷர்னு போட்டிருக்கும், அதே அல்ல working pressure. Maximum pressure two hundred பார்னு போட்டிருக்கும், ஒர்க்கிங் ப்ரெஷர் ஒன் ஃபிஃப்டி அப்படின்னு சொன்னால் அந்த பார்ன்னு சொல்லும் போது ஹண்ட்ரட் பார் வந்து தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி பிஎஸ்ஐ, சிலது வந்து பிஎஸ்ஐயில் போட்டிருக்கும். இப்போ அதுக்கேற்ற போல் நீங்கள் பார்த்து வாங்கணும்.
இப்போ அது வந்து ஒரு ப்ரெஷர் வாஷிங் பிஸ்னஸை ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு செட்டப்புக்காக நீங்கள் ஒரு மெஷினை கொள்வனவு செய்கிறது மட்டும்தான். ஆனால் முதலாவதாக நீங்கள் கருத்தில் கொள்ளணும், உங்களுக்கு ஒரு தொழிலை நீங்கள் ஆரம்பிக்கிறதா இருந்தால், எந்த ஒரு தொழிலாக இருந்தால் அதுக்கு சரியான ஒரு திட்டமிடல் ஒன்று பண்ணணும். ஏன்னா நீங்கள் நிறைய பேர் நானா I am really interested, எனக்கு இதை ஸ்டார்ட் பண்ணணும், எனக்கு இந்த தொழிலை செய்யணும் அப்படின்றெல்லாம் நீங்கள்லாம் கொமெண்ட்ல எழுதியிருந்தீங்க. அதே நேரம் எனக்கு வாட்ஸ்அப்லையும் மெசேஞ்சர்லையும் தொடர்பு கொள்ள வந்தீங்க. உங்களை எல்லாருக்கும் சொல்லிக்கொள்ள வேண்டியது ஒன்று தான், தயவு செஞ்சு மன்னிச்சு கொள்ளுங்க, நான் நிறைய பேருக்கு ஆன்சர் பண்ணிக்க மாட்டேன். ரெண்டு மூணு பேருக்கு கொமெண்ட்ல பதில் சொல்லியிருப்பேன். சில வாட்ஸ்அப் செட்டில் வந்து சிலருக்கு பதில் போட்டிருப்பேன். கொஞ்சம் ரெண்டு மூணு நாளாக வேலையாகிறதுனால கொஞ்சம் டைம் ஒன்று கிடைக்கும் வீக்கெண்டில் எல்லாருக்கும் நான் ரிப்ளை பண்ணுவேன் இன்ஷா அல்லாஹ். அதே நேரத்தில் இந்த வீடியோவும் உங்களுக்கு பல சந்தேகங்களை தீர்த்து வைக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னு சொன்னால் நீங்கள் முதலாவது இந்த பிஸ்னஸை சரியான முறையில் திட்டமிட்டு பிளான் பண்ணணும். business பிளான் ஒன்று உங்களுக்கு கட்டாயம் தேவை. முடிஞ்சவங்க ஒரு business பிளானை செய்யுங்க. நீங்கள் ஒரு எலக்ட்ரிஷியன் ஆகிக்கட்டும், நீங்கள் ஒரு பிளம்பர் ஆகிக்கட்டும், நீங்கள் ஒரு கார்டனர் ஆகிக்கட்டும், அல்லது வேறு வேறு துறைகளில் ஈடுபடக்கூடிய சுய தொழிலை செய்யக்கூடியவராக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு திட்டமிடல், ஒரு business பிளான் ஆக முக்கியம். எனவே அந்த business பிளான் ஒன்றை கட்டாயம் கிரியேட் பண்ணுங்க. அதில் முதலாவது நீங்கள் ரிசர்ச் பண்ண வேண்டியது உங்களோட service, what kind of service நீங்கள் வந்து ஆஃபர் பண்ண போகிறீங்க. அப்போ உங்களோட சர்வீஸ் என்னன்றதை நீங்கள் கண்டறியும் முதல்ல உங்களோட ஆடியன்ஸையும் நீங்கள் டிஃபைன் பண்ணணும். யார் உங்களோட audience? இப்போ என் பிஸ்னஸை பொறுத்தவரையில் home owners and businesses, small business and home owners தான் என் டார்கெட்டிங் audience. அப்போ அந்த டார்கெட்டிங் ஆடியன்ஸுக்கு ஏற்றாது போல் ஒரு வெப்சைட்டை நான் கிரியேட் பண்ணி அதில் அழகான முறையில் இந்த ப்ரெசன்டேஷனை நான் செஞ்சு அதில் அவங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் பதிலளிக்கும் வண்ணமாக ஓவர் the years அந்த பிஸ்னஸை பில்டப் பண்ணி ரிவ்யூஸ் எடுத்து வீடியோஸ் மூலம் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி பல கேள்விகளுக்கு என்னுடைய வெப்சைட்டுக்கு போனால் பதில்கள் இருக்குது. எவ்வாறு நாங்கள் வேலை செய்கிறோம், எப்படி சாதாரணமாக எங்களுடைய கஸ்டமர்ஸ் சாட்டிஸ்ஃபை ஆகிக்கிறாங்களா, என்னென்ன சர்வீசஸ் நாங்கள் செய்கிறோம், இப்படின்னு பலதரப்பட்ட இன்ஃபர்மேஷனை நாங்கள் வெப்சைட்டில் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறோம். அப்போ முதலாவது நீங்கள் business ஒன்று செய்யக்குள்ள உங்களுக்கு அதை செய்ய உங்களுக்கு சாத்தியம் இல்லை. எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஒரு வெப்சைட்டை போட்டு உங்களுக்கு ஆன்லைன் ப்ரெசன்டேஷன் செய்யவும் சாத்தியம் இல்லை. அப்போ முதல் கட்டமாக நீங்கள் என்ன செய்யுங்கன்னா ஒரு லீஃப்லெட்டில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனலாக ஒரு சர்வீஸை நீங்கள் ஆஃபர் பண்ணுறீங்கன்றதை மக்களுக்கு தெரிவித்து உங்களோட கண்டெக்ட் டீட்டெயில்ஸை போட்டு நீங்கள் அழகான முறையில் ஒரு லீஃப்லெட்டோட தயாரிங்க. business பிளானோட கிரியேட் பண்ணுங்க, ஒரு லீஃப்லெட் ஒன்று தயாரிங்க. அதுக்கு பிறகு டிஃபைன், அதில் டிஃபைன் பண்ணுங்க கட்டாயம் நீங்கள் என்னென்ன கீ சர்வீஸை நீங்கள் ஆஃபர் பண்ணுறீங்க. உதாரணமாக கார்டனிங்னு சொன்னால் அதுக்குரியது, ப்ரெஷர் வாஷிங்னு சொன்னால் அதுக்குரியது. இப்போ அதுலேயும் பல செக்டர்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் எக்ஸ்டீரியர் மட்டும் தான் செய்வீங்களா? ரைட், எக்ஸ்டீரியர் மட்டும் தான். கிளீனிங்னு சொல்லும் போது அது வீட்டுக்குள்ளால கிச்சன், பாத்ரூம், ஆஃபீஸ் கிளீனிங், இப்படி பலதரப்பட்ட கிளீனிங் இருக்குது. கார்பெட் கிளீனிங் இருக்குது. அப்போ அதுகளெல்லாம் தவிர்த்து நீங்கள் எக்ஸ்டீரியர், இப்போ நான் சொல்கிறது வந்து எக்ஸ்டீரியர் கிளீனிங். எக்ஸ்டீரியர் கிளீனிங் போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய gutters, fascia, driveway, patio, conservatory cleaning, அதே மாதிரி ரூஃப் கிளீனிங், இந்த மாதிரி இவ்வாறுபட்ட விஷயங்கள் வெளியால் இருந்து கிளீன் பண்ணக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி தொடக்கத்தில் நாங்களும் கன்ஃபியூஸ் ஆகி எல்லா சர்வீஸையும் போட்டுக்கொண்டோம். அதுக்கு பிறகு எங்களோட சரியான டார்கெட்டிங் ஆடியன்ஸை ஐடென்டிஃபை பண்ணி அந்த சர்வீஸில் நாங்கள் லிமிட் பண்ணி அதுக்கான செட்டப்பை நீங்கள் உருவாக்கி கொடுக்கணும். என்னென்னா ஒரு வேன் ஒன்றை நீங்கள் செட் பண்ணும் போது அடுத்த கட்டமாக உங்களுக்கு விளங்கும் என்னென்ன service தான் எனக்கு செய்யலாம். ஏன்னா உங்களோட அதுக்குரிய எக்யூப்மெண்ட் எல்லாம் நீங்கள் ஃபில்அப் பண்ணும்போது அந்த வேனில் வந்து உங்களுக்கு என்னென்ன service தான் செய்யலாம்ன்ற ஒரு முடிவுக்கு வருவீங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு சின்ன வேன் ஒன்றையோ ஒரு கார் ஒன்றையோ அல்லது ஒரு த்ரீ வீலையோ இலங்கையில் உள்ளவங்களுக்கு அதை செட் பண்ணி கொள்ளலாம். ஒரு ப்ரெஷர் வாஷிங்கை மட்டும் நீங்கள் பேஸ் பண்ணி செய்யும்போது அங்கே எக்கச்சக்கமான ஏராளமான ஆப்ஷன் இலங்கையில். எப்படின்னா வெளியால் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டோல போய் கழுகலாம், பெரிய பெரிய ட்ரக்ஸுகளை கழுகலாம் ப்ரெஷர் வாஷிங் மூலமாக. அதே போல் கடைகளுக்கு தூசி படிந்திருக்கும் அந்த ஃப்ரண்ட் ஏரியாக்களை கழுகலாம், டிரைவேக்களை கழுகலாம். வீடுகள் தாராளமான பெலஸ் மாதிரி வீடுகள் இருக்குது. அவற்றை தொடர்பு கொண்டு உங்களோட லீஃப்லெட்டுகளை பங்கிட்டு நீங்கள் அப்படியே ஆரம்பிக்கலாம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இலங்கையில் இருக்குது. அப்போ அங்கும் வந்து பாசி படிந்த இடங்கள், மிக நாட்களாக க்ளீன் பண்ணாமல் கிரைமி ஆகிக்கக்கூடிய இடங்கள், சில தாப்பையிலெல்லாம் கருப்பாக இருக்கும். அப்போ அங்கே போய் ஒரு ப்ரெஷர் வாஷர் ஒன்று அடிச்சிங்கன்னா எந்த கெமிக்கலும் தேவையில்லை, அந்த கிரைமி அது அப்படியே வெளிசாகி போயிடும். இப்படி பல தரப்பட்ட ஆப்ஷன் உங்களுக்கு இருக்குது. அடுத்தடுத்த கட்டங்களை நான் இன்னும் எனக்கு தெரிஞ்ச நாலேஜையும் எக்ஸ்பீரியன்ஸையும் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நண்பர்களே, உங்களுக்கு பார்க்கக்கூடியதாய்க்கும் இந்த வீடை தான் இன்றைக்கி நான் க்ளீன் பண்ண போகிறேன். எனவே நான் சொன்ன விஷயங்களை பற்றி சிந்திங்க. உங்களுக்கு சரியான திட்டமிடல் ஒன்று வேணும். என்னென்ன service நீங்கள் செய்ய போகிறீங்கன்னு நீங்கள் டிஃபைன் பண்ணுங்கள். உதாரணமாக என்னுடைய service domestic and commercial cleaning services, window cleaning with frames and sills, gutter cleaning, U P V C soffits and fascia, conservatory cleaning with roof, driveway cleaning and patio cleaning, roof tiles and solar panel, facade cleaning, இப்படின்னு சொல்லி பலதரப்பட்ட சர்வீஸ்களை இன்க்ளூட் பண்ணி தான் என்னுடைய service இருக்குது. அதுக்கு பிறகு முதலாவது திட்டமிடல், அதுக்கு பிறகு உங்களோட சர்வீஸை டிஃபைன் பண்ணி ஒரு லீஃப்லெட் மூலமாக நீங்கள் ஆஃபர் பண்ணுற சர்வீஸ்களை மக்களுக்கு போய் பேசுங்க, கன்வர்ஸ் பண்ணுங்கள். அந்த கன்வர்சிங் ஆக முக்கியம். கன்வர்சிங் பண்ணக்குள்ள நீங்கள் கான்ஃபிடென்ஸாக, ப்ரொஃபஷனலாக, பொலைட்டாக உங்களோட பிஸ்னஸை பற்றி கன்வர்சிங் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு ஒவ்வொரு கஸ்டமராக நீங்கள் செஞ்சு வேலையை படித்து செஞ்சு காட்டி அதன் எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக வரக்கூடிய நல்ல ரிவ்யூஸ் மூலமாக நீங்கள் படிப்படியாக முன்னேறும் போது உங்களுக்கு கிடைக்கிற ஆத்ம திருப்தி இருக்குதே, அது எதுலையுமே கிடைக்காது. எனவே அதை பற்றி சிந்திங்க. நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு விஷயம்தான், ப்ரெஷர் வாஷர் ஒன்று வாங்கும் போது எப்படியாப்பட்ட ஒன்று வாங்கணும்னு. நான் ரூஃப் கிளீனிங்க்கும் சாதாரண நல்ல க்ளீனான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிரைவேஸுக்கும் பாவிக்கிறது வந்து இந்த மாதிரி ஹெச்டி மெஷின். இந்த ஹெச்டி மெஷினை பாவிக்கிற காரணம் என்னென்னா, இது எலக்ட்ரிக், கஸ்டமர் எலக்ட்ரிக் எங்களுக்கு யூஸ் பண்ணலாம். அதே நேரத்தில் இதில் இதில் மேக்ஸிமம் ப்ரெஷர் டூ ஹண்ட்ரட் தரும். அந்த two hundred bar maximum pressure இருக்கிறதுனால ஒர்க்கிங் ப்ரெஷரும் வந்து உங்களுக்கு டோபர் நோசலுக்கு அது வந்து மேக்ஸிமம் ஒரு ஒன் சிக்ஸ்டி மாதிரி உங்களுக்கு தரும். சில சமயம் one forty to one sixty உங்களோட கஸ்டமர் வீட்டில் இருக்கிற வாட்டர் ஃப்ளோ அடிப்படையில் தான் அதுவும் தீர்மானிக்கப்படுது. எனவே அந்த அதுவும் ஆக இம்பார்ட்டன்ட். உங்களோட கஸ்டமர் டேப்லேருந்து வர வாட்டர் வந்து ப்ரெஷர் இல்லாமல் இருந்துச்சுன்னா அது வந்து உங்களோட எந்த ஒரு மிஷினையும் உங்களுக்கு பாவிக்கலாம் போகும். அதையும் நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு டேங்க் ஒன்று பில்ட் பண்ணி அதிலிருந்து கனெக்ட் பண்ணி அப்படி நீங்கள் உங்களோட செட்டப்பை அமைச்சு கொள்ளணும். இது வந்து சரியான டெக்னிக்கலான சப்ஜெக்ட். இதுக்கு நிறைய ரிசர்ச் பண்ணணும். நான் படிப்படியாக உங்களுக்கு சில சில டெக்னிக்காக ஒரு வீடியோக்கள் தாரேன். இந்த வீடியோவில் குறிப்பாக நான் அந்த திட்டமிடலையும் business பிளானிங்கையும் உங்களோட சர்வீஸை டிஃபைன் பண்ணுறதையும் தான் உங்களுக்கு ஞாபகம் மூட்டினேன். இன்னொரு வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் இப்போ என்ன வேலையும் செய்யணும், எங்களோட அலுவல்களையும் பார்க்கணும், என்னோட சாட்டிஸ்ஃபைங் கான்டென்ட்டையும் செய்யணும். அதனால் எனக்கு மிதி அதிகம் உங்களுக்கு இதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண இயலாது. அவ்வப்போது என்னால் முடிஞ்ச சில டிப்ஸை தாரேன். நீங்கள் கண்டிப்பாக என்னோட டச்சில் இருங்க. இதுக்கு ஆர்வம் உள்ளவங்க, இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவி, ஒரு அட்வைஸை, ஒரு நல்ல கைட்லைன்ஸை நான் தந்து உங்களுக்கு அதில் கை கொடுப்பேன் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன். இறுதியாக பாருங்கள், இப்போ இந்த எலக்ட்ரிக் மெஷின் இருக்குது தானே, இப்போ இந்த எலக்ட்ரிக் மெஷினில் உதாரணமாக மேக்ஸிமம் டூ ஹண்ட்ரட் பார் வரைக்கும் போகும் இந்த ப்ரெஷர். அப்போ நான் இந்த ரெகுலேட்டரால் இந்த ரெகுலேட்டரால் உங்களுக்கு ஒர்க் பண்ணும்போது நூற்றி இருபதுக்கு மாதிரி வச்சுக்கொள்வேன் ரூஃப் கிளீனிங்க்கு. இந்த ரூஃப் கிளீனிங்க்கு இதுதான் ஐடியல். இந்த இது போல் ரூஃப் கிளீனிங்க்கு தேவையான சில எக்யூப்மெண்ட் இருக்குது. இந்த போலால் தான் இன்றைக்கி நாங்கள் இதை க்ளீன் பண்ண போகிறோம். அப்போ இதுக்கு சொல்கிறது இதுக்கு சொல்கிறது டெலஸ்கோபிக் ப்ரெஷர் லான்ஸ். அப்போ இந்த ரூஃப் கிளீனிங்க்கு தேவையான செட்டப்னு போது நீங்கள் வந்து உதாரணமாக உங்களோட ப்ரெஷர் வாஷர் இருக்குது, ஸ்கெஃபோல்டின் இருக்குது, பைப்ஸ் இருக்குது, எல்லாம் கொஞ்சம் டொஜியாக இருக்கும், ஒன்றும் கணக்கெடுக்க வேணும். ஹை ப்ரெஷர் ஒரு ப்ரெஷர் வாஷிங் மெஷின், அதோட உங்களுக்கு தேவையான எக்ஸ்டென்ஷன் ஹோஸ். அதே மாதிரி இது வந்து கிட்டத்தட்ட இருபதும் பதினஞ்சு முப்பத்தஞ்சு மீட்டர் முப்பத்தஞ்சு மீட்டருடைய எக்ஸ்டென்ஷன் ஹோஸ் எங்களுக்கு இங்கேருந்தே கனெக்ட் பண்ணி அப்படியே வீட்டு பின்னால் போய் அப்படியே அதை வேலை செய்கிற அளவுக்கு நீட்டம் போகுது. அப்போ நீங்கள் ஹை ப்ரெஷர் ஹோஸை வாங்கணும். அதுக்கு தேவையான அடாப்டர்ஸ் மிக முக்கியமாக இதுக்கு சொல்கிறது வந்து நீங்கள் அதெல்லாம் வாங்கி செட் பண்ணுறதா இருந்தால் நீங்களே செட் பண்ணணும். இதை வந்து இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். இப்போ ஷோர்ட்டாக சொல்கிறேன். இதில் வந்து ஒரு வேல்வ் உண்டு, ஒன் அண்ட் ஆஃப் வேல்வ் ஒன்று வாங்கணும். அதே மாதிரி உங்களுக்கு இதில் வந்து quick release quick release adapters இருக்குது. இதில் மேல் ஃபீமேல் வேஷன் இருக்குது. அதிலெல்லாம் வாங்கி நீங்கள் செட் பண்ணணும். அதெல்லாம் ஒவ்வொன்றையும் நீங்கள் ஒவ்வொன்றா பார்த்து தேவைக்கேற்பட உங்களுக்கு வாங்கிக் கொள்ளலாம். அப்போ நீங்கள் அதில் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று எடுக்க முதலாவது ஒரு ப்ரெஷர் வாஷரை வந்து ஒரு கொமர்ஷியல் கிரேடில் எடுக்கணும். எடுத்து நீங்கள் அதுக்கு கனெக்டர்ஸை போட்டு செட் பண்ணி அதை வந்து எந்த ஒரு விதத்துலையும் உங்களுக்கு யூனிவர்சலான எக்யூப்மெண்ட்டோட யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி ஒன்றை தான் எடுக்கணும். நீங்கள் கார் வாஷ் மிஷினில் எடுத்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் இல்லை. அதையும் தான் நான் தெரிவித்தேன். அதான் மீண்டும் மீண்டும் சொன்னேன், கார் வாஷுக்கு பயன்படுத்துகிற மிஷின்களை வச்சு நீங்கள் ஆரம்பிக்காதீங்க. Commercial grade commercial grade pressure washer தேடுங்க. இபேல உங்களுக்கு தே ஏராளமாக இருக்குது, அமேசானில் ஏராளமாக இருக்குது. அதே நேரம் டெலிஸ்கோபிக் போல், அதே மாதிரி ப்ரெஷர் வாஷிங் கன், இதெல்லாம் செப்பரேட்டாக வாங்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பாருங்கள், பெட்ரோல் மிஷின் ஒன்று நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு கன்னும் இந்த மாதிரி கன்னோட, அதுக்கப்புறம் நீங்கள் வேணும்னா அந்த ட்ரேடெல்லாம் அந்த ட்ரேடோடு தான் வரும். அதுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் இந்த மாதிரி கிளிப் கனெக்டர்ஸை குயிக் ரிலீஸ், இதுக்கு சொல்கிறேன் குயிக் ரிலீஸ் கனெக்டர், இந்த மாதிரி குயிக் ரிலீஸ் கனெக்டரை உங்களுக்கு பாவிச்சு ஹோசஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரா வாங்கி உங்களுக்கு யூஸ் பண்ணலாம். டோபர் நொசுல்னா என்ன? இது டோபர் நொசுல்ன்றது இப்படி ரொட்டரி ரொட்டரியாக சுற்றி சுற்றி அடிக்கும். அதுதான் எல்லா ஊத்தைகளும் கிழிச்சிக்கிட்டு போகக்கூடியது இந்த டோபர் நொசல். இப்போ நான் சொல்லக்கூடிய நேரத்தில் பின்னால் செய்கிற வேலையில் ஒரு சின்ன கிளிப் ஒன்று காட்டுறேன், அதை எப்படி க்ளீன் பண்ணு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பார்க்கக்கூடியதாகிக்கும் இன்ஷா அல்லாஹ். எனவே நான் சின்ன விஷயங்களை கருத்தில் கொள்ளுங்க. முதலாவது இந்த வீடியோ சரியான முறையில் நான் பிளான் பண்ணி போட்டுக்கொள்ள எனக்கு ஒரு டைம் ஒன்று இல்லை, இருந்தாலும் சில தகவல்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இதில் வச்சு நீங்கள் பிளான் பண்ணுங்கள். உங்களை பிளான் பண்ண தான் நான் தூண்டுறேன். முதலாவது நீங்கள் டிஃபைன் பண்ணுங்கள் என்னென்ன சர்வீஸ் கொடுக்க போகிறீங்க.
லீஃப்லெட் ஒன்று செய்யுங்க, ரிசர்ச் பண்ணுங்கள், என்ன மெஷின் வாங்க போகிறீங்க ஒரு லிஸ்ட் ஒன்று போடுங்க. இப்போ roof cleaning, driveway cleaning, patio cleaning அப்படின்னும் போது நீங்கள் என்னென்ன எக்யூப்மெண்ட் வாங்கணும், ரைட்? முதலாவது ப்ரெஷர் வாஷர், ஒரு அதுக்கு சூட்டபிளான கன், அதுக்கு தேவையான எக்ஸ்டென்ஷன் ஹோஸ், அதுக்கு தேவையான quick release connectors, adapters, different type of lance இருக்குது. லான்ஸ்ன்னு சொல்லும் போது இப்போ நான் ஒன்று காட்டினேன் உங்களுக்கு டோபோ லான்ஸ், அதே மாதிரி ஃப்ளாட் லான்ஸ் இருக்குது, டுவெண்ட்டி ஃபைவ் டிகிரி நொசல், அது மாதிரி நொசல் எக்கச்சக்கமாக இருக்குது, ஃபோர்ட்டி ஃபைவ் டிகிரி நொசல், அது மாதிரி zero degree nozzle, chemical nozzle, இப்படி பல வகையாக இருக்குது. இவை ஒவ்வொன்றையும் நான் ஒவ்வொன்றாக உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் ஒரு ஃப்ரீயாக இருக்கிற நேரத்துக்கு என்னோடய வேனில் உள்ள எக்யூப்மெண்ட்டோடையும் உங்களுக்கு கொஞ்சம் காட்டி அதை வந்து ஒரு தனி வீடியோவை நான் போடுறேன். கண்டிப்பாக ஸ்டே டியூன் இன்ஷால்லா. எங்களுக்கு அதுவா செய்யுங்க, நான் வேலையை தொடங்குறேன். என்னுடைய எக்ஸ்டீரியர் க்ளீனிங் எக்ஸ்பர்ட்டை நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் பாருங்கள். உங்களுக்கு இப்போ நிறைய இம்ப்ரெஷன் அது தரும், உங்களை வந்து மோட்டிவேட் பண்ணும், அந்த மாதிரி தொழிலை செய்கிறதுக்கு உங்களுக்கு ஊக்குவிக்கும். அதே நேரம் சிலர் வந்து வயதானவங்க, பெண்கள், கொஞ்சம் ரிலாக்ஸுக்காக, மைண்ட் ரிலாக்ஸுக்காக, மெடிடேஷனுக்காக பார்க்கக்கூடியவங்களுக்கும் உங்களுக்கு ரிலாக்ஸை தரும் இன்ஷா அல்லாஹ். நான் நஸ்ரீன் நிசாம்தீன், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.